Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சோழன் நானே வீட்டில் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சேரன் கிட்ட வந்து, அண்ணே நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்றாரு. அப்போது சேரன் இருந்துட்டு, என்னடா சொல்ல போகிற, நிலா என்ன சொன்னாங்க முதல்ல அதை சொல்லு அப்படின்னு. நீங்கள் பாட்டுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிடுவீங்க, அதை நான் உங்ககிட்டயும் அவகிட்டையும் மாற்றி மாற்றி இந்த மாதிரி அலோலப்படணுமா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கோவப்படுறாரு. இப்போ என்ன நிலா கிட்ட உன்னால் சமாதானப்படுத்தி பேச முடியல அவ்வளவுதானே அப்படின்னு. அண்ணே இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா அவள் என்னை நீயும் வேணாம் உன் குடும்பமும் வேணான்னு ஓடி போயிடுவா போல இருக்கு, அந்த மாதிரி ஒரு காரியத்தை நீங்கள் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு நம்ம சேரன் இருந்துட்டு, நான் உங்கள் ரெண்டு பேரையும் சந்தோஷமாக வாழ வைக்கணுங்கிறதுக்காக தான்டா இந்த முயற்சியை எடுத்தேன். ஆனால் நீ இப்போ சொன்ன பார்த்தியா, உன் உன்னை விட்டுட்டு அவள் ஓடி போயிடுவான்னு, அப்படி ஒரு விஷயத்தை நடக்கிறதுக்கு என் உயிர் இருக்கிற வரைக்கும் விடமாட்டேன், நான் போய் நிலா கிட்ட பேசுகிறேன் அப்படின்றாங்க. ஒன்றும் தேவையில்லைண்ணே, நீங்கள் ஒன்றும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் உள்ளே போகிறாரு. என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி சமாளிச்சுக்கிட்டு எங்கே போய் கல்யாணம்னு தெரிஞ்சால் இவங்களே பிரித்து வச்சிருவாங்க போல இருக்கு, இந்த பாண்டியன் அவன் ஒருத்தன் போதும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. என்ன சொன்னீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. என்னால் சொல்ல முடியலைங்க, வெளியே போய் பாருங்க எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, அவங்க முன்னாடி எல்லாம் என் குடும்பத்தை அவமானப்படுத்த சொல்கிறீங்களா, உங்களுக்கு பரவாயில்லைங்க, நீங்கள் சிட்டியில் வளர்ந்துருக்கீங்க, இது கிராமம், இங்கே எப்படியெல்லாம் பேசுவாங்க தெரியுமா, உங்களுக்கு கடைசியாக ஒரே ஒரு ஹெல்ப் நான் கேட்குறேன், எனக்காக இதை மட்டும் பண்ணுங்க, நாளைக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன், நாளைக்கு ஃபஸ்ட்டு வேலையாக உங்களை ஹாஸ்டலில் கூட்டு போய் விட்டுடுறேன், வீட்டில் எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிடுறேன், முடிஞ்சால் ஸ்டேஜ்லேயே கூட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா இருந்துட்டு, நீங்கள் பாட்டுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸை பண்ணிவிட்டு எங்கிட்ட கோவப்படுறீங்க, நான் ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி அப்படின்னு சொல்லி நம்ம நிலா வந்து கண் கலங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சேரன் வராரு. இங்கே பாருமா, இங்கே வந்திருக்காங்களே அவங்க எல்லாரும் உன்னையும் சோழனையும் வாழ்த்திட்டு போகிறதுக்காக வந்திருக்கானுங்கன்னு நினைக்கிறியா, அவங்களால வீட்டில் இருக்க முடியல, இந்த வீட்டில் இப்படி ஒரு நல்ல விஷயமா அப்படின்னு அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டுக்கான சாபம் அப்படி, இது வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் இந்த வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்ததே இல்லை, எங்கள் அம்மா இருந்தப்போ தான் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தோம், அம்மாவும் இல்லாமல் அப்பா இருந்தும் இல்லாத மாதிரி தான் அப்படி ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்த வீட்டில் நல்லதே நடக்காதுன்னு நினைக்கிறவங்க முன்னாடி எங்கள் வீட்லேயும் ஒரு கல்யாணம் விசேஷம் நடந்திருக்குது, அவங்கள நாங்கள் வரவேற்போம், நாங்கள் நல்லா வாழ்வோம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் இந்த ரிசப்ஷனே. அவங்க எல்லாரும் நீ இவங்க எப்படி வாழ்ந்துடுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நீ தயவு செஞ்சு ஒரே ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நில்லுமா எங்களுக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு நம்ம நிலாவோட மனசு அப்படியே கரைஞ்சிருது. ஏன்னா சேரன் அவ்வளோ தன்மையாக பேசி அவங்களோட மனசில் இந்த விஷயத்தை புகுத்தி விடுறாங்க. இப்போது சரிங்க நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சோழன் இருந்துட்டு, உங்களுக்கு ஒன்றும் வருத்தமோ பயமோ வேண்டாம், எங்கள் குடும்பம் அவமானம் பட்டாலும் பரவாயில்ல, எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரிலாம் நீங்கள் உங்களை சகிச்சுக்கிட்டு இந்த விஷயத்தெல்லாம் பண்ண வேண்டாம், நான் ஸ்டேஜில் எல்லார் முன்னாடியும் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே வந்து சொல்ல முடியாது, ஆனால் நீங்கள் என் கூட தான் இருந்தாகணும், தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாதீங்க நிலா, நான் ஆல்மோஸ்ட் நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவிங்கிற மனநிலைமைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இப்போது ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக கெட்டப் போட்டுட்டு, அதாவது அவங்களுக்கு வாங்கி கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சந்தோஷமாக வெளியே வராங்க. அப்போது நம்ம நிலா நினச்சிட்டாங்க, நமக்காக எவ்வளோ மெனக்கட்டு, வேறு யாராவது இருந்தால் ப்ளவுஸ் இல்லை, அளவு எடுக்க முடியாது அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களுக்காக ஏதோ ஏடா கூடமாக பண்ணி வச்சுருப்பாங்க. இவங்க எவ்வளோ கலை கச்சிதமாக இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க, பார்த்து பார்த்து. பொம்பளை இல்லாத வீடாக இருந்தால் கூட எவ்வளோ அழகாக இந்த விஷயத்தை கையாண்டிருக்காங்க அப்படின்னு நிலாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை பற்றி எங்கள் அப்பா அம்மாவே யோசிக்க மாட்டாங்க, ஆனால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணுங்கிறதுக்காக எல்லாருமே பார்த்து பார்த்து நடந்துக்கிறாங்க அப்படின்னு அங்கேயே கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகுறாங்க அந்த சாரீ விஷயத்துலேயே. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வெளியே வரும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம நடேசன் இருந்துட்டு, ஆஹா என் மருமக வரா பாரு, கோயில் சிலை மாதிரி இருக்கா அப்படின்ட்டு, ராஜா ராணி மாதிரி இருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பொறாமையாக இருக்குது. நடேசன் வேற ரொம்ப டான்ஸ் போட்டுக்கிட்டு ஜாலியாக சந்தோஷமாக இருக்காரு. குடிக்கலையே தவிர அவர் சந்தோஷத்தை ரொம்ப அழகாக வந்து அங்கே காமிச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போய் ஸ்டேஜில் நிற்கும் போது ஒரு ஒருத்தங்களா வருவாங்க. யாரெல்லாம் பொண்ணு கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும், பொண்ணு மாப்பிள்ளை கூட போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம சேரன் சொல்கிறாரு. ஆனால் யாருமே அங்கே போய் நிற்கலை. நிற்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு ஜோடி போய் நிற்கிறாங்க. அவங்களுமே பயங்கர கேலியும் கிண்டலும் பேசி அவமானப்படுத்திட்டு ஃபோட்டோ கூட எடுக்கிறதில்ல. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இது என்ன இன்றைக்கோ நாளைக்கோ ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் உங்கள் பகுசு தெரிஞ்சு இங்கேருந்து கிளம்பி போயிட போகிறா, எதுக்கு இந்த இதெல்லாம் சும்மா பகட்டுக்கு தான் பண்ணிட்டு இருக்கீங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் போயிடுறாங்க. சரி சரி வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு போய் பந்தியில் உட்காந்து அவங்க பாட்டுக்கு பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சேரன் சொன்னதுக்கான விளக்கம் இவங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதே நேரத்தில் நம்ம நடேசனோட அக்காவும் அண்ணனும் அங்கே வராங்க. பரவாயில்லையே, கூப்பிட்ட மரியாதைக்காக வந்திருக்கீங்க, வாங்க அத்தை வாங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவன் வேற ஆவுனா அத்தை பெரியப்பான்னுக்கிட்டு, உன்னை யாருடா உறவு சொல்லி கூப்பிட சொன்னது, ஃபஸ்ட்டு நீ என்னை அப்படி கூப்பிட்டீன்னா எனக்கு அவமானமாக இருக்குடா அப்படின்னும், இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு போகிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம், ஃபங்க்ஷனுக்கு வரல, நீ போடுற அந்த ஊத்த பிரியாணியை சாப்பிட நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அமைதியை போய் உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்க. சாப்பிட்டுட்டு கிளம்பும்போது நடேசன் கிட்ட வந்து, ஒரேடி ஆட்டம் போடாதப்பா நடேசா, எப்படியும் விடியறதுக்குள்ள அந்த பொண்ணு இங்கேருந்து ஓடி போயிடும், நீ அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்க, உன் பசங்களும் பயங்கரமான கோமாளிங்க, அதனால் அந்த பொண்ணு இங்கே இருக்க போகிறதில்ல, எதுக்கும் அந்த பொண்ணு இங்கே இருக்கணும், ஊர் முன்னாடி உங்கள் மானம் போயிடக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த பொண்ணை விடுற அந்த ரூமில் லாக் பண்ணி வைங்க, இல்லாட்டினா விடிய விடிய வெளியே போயிடுவாளா அப்படின்ற பயத்தில் உட்காந்து காவல் இருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. இது எல்லாமே ரொம்ப அவமானமாக இருக்குது. நம்ம நடேசன் ரொம்ப திமிராவும் தைரியமாகவும் இருக்காங்க. ஏன்னா என் பையனை பிடிச்சி போய் தான் அந்த பொண்ணு வந்திருக்கா, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு தெம்பு. ஆனால் சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன்ட்டு எல்லாருக்குமே அவங்க சொன்ன மாதிரி நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக இவங்க நம்ம நடேசனோட அக்காவும் அண்ணனும் வந்து, என்னம்மா நிஜமாவே நீ பணக்கார வீட்டு பொண்ணு தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் ரெண்டு பேருமே காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்களா? ஏன்னா இவனை இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவன் பின்னாடி வந்திருக்கே, என்னால் நம்பவே முடியல, ஒருவேளை உனக்கு வசதி இல்லையோ அப்படின்ட்டு அவங்கள எவ்வளோ இழிவுபடுத்தி பேச முடியுமோ அவ்வளோ பேசுகிறாங்க.
சேரன் பேசினது, வந்ததுலேருந்து இங்கே நடந்த விஷயங்கள், அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டது, இந்த வீட்டோட நிலைமை, இது எல்லாத்தையும் யோசிச்சு நம்ம நிலா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நீங்கள் எல்லாரும் ஒரே மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, கல்யாணம் பண்ணிட்டு வந்து இன்றைக்கி தான் மூணு நாள் ஆகுது, நான் இங்கே உங்கள் கண்ணு முன்னாடி தான் இருக்கேன், சந்தோஷமாக உங்கள் முன்னாடி வந்து ரிசப்ஷனில் நின்றுக்கிட்டு இருக்கேன், நான் இங்கேருந்து போகிறத பற்றியே பேசுகிறீங்க, நான் ஏன் இங்கேருந்து போகணும், இது ஏன் வீடுங்க அப்படின்றாங்க. ஓ அவ்வளோ தைரியமா, இது ஒரு வாரம் கழித்து நீ சொல்கிறியான்னு பார்க்குறேன், ஒரு வாரம் எதுக்கு, ரெண்டு நாள் கழித்து பார்க்குறேன், ரெண்டு நாள் அந்த வீட்டில் தூங்கு, அப்போ தெரியும் உனக்கு அப்படின்றாங்க. அவங்க எல்லாம் ரொம்ப சேஃபாக பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறத நிலா ஆல்ரெடி அனுபவிச்சாங்க அப்படிங்கிறதுனால அதெல்லாம் நல்லாவே இருப்பேன், நான் இனி இங்கே தான் இருக்க போகிறேன், நீங்களும் இங்கே தானே இருக்க போகிறீங்க, பாருங்கள் நான் எப்படி வாழ்கிறேன், இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்க போகிறாங்க, இந்த வீட்டை பற்றியும் இந்த குடும்பத்தை பற்றியும் உங்களோட கருத்து மாறும், கண்டிப்பாக மாறும், எல்லாத்தையும் நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சோழன் வந்து நம்ம உண்மையை சொல்லிடுறோம் அப்படின்னு நினச்சி தான் கூ சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தோம். ஆனால் நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி இவ என்ன இப்படி அளந்து விட்டுக்கிட்டு இருக்கா, ஒருவேளை மானத்தை காப்பாற்றுறதுக்காக சொல்லிட்டு நாளைக்கு ஓடி போயிடுவாளோ, இவ எதுக்கு வாய் தேவையில்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு எல்லாரும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்கல்ல, நான் இங்கேருந்து போயிடுவேன்னு, அதெல்லாம் நான் போக மாட்டேன், இங்கே தான் இருக்க போகிறேன், என் வாழ்க்கை இதுதான் அப்படிங்கிற மாதிரியும் என் குடும்பம் என் வீடு இதுதான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கெத்தாக சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குது, செருப்பில் அடித்த மாதிரி இருக்குன்னே சொல்லலாம். ஆனால் நடேசன் விசில் அடித்து கை தட்டி கிளாப் பண்ணுறாரு. நம்ம வாங்க எல்லாரும் கிளா சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம் குடும்பமாக, நம்ம ஹாலில் மாட்டி வைப்போம், அப்போ தான் கண் திருஷ்டி போகும் இந்த மாதிரி ஆளுங்க பார்த்தாக்கா அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. வேணும்னா நீங்களும் வாங்க, நீங்களும் இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே அப்படின்னு. அப்படி சொல்லிக்கிட்டா எங்களுக்கு தான் அவமானம் அப்படின்ட்டு. அப்போ எதுக்குங்க இங்கே வந்தீங்க, முதல்ல கிளம்புங்க இங்கேருந்து அப்படின்னு நம்ம நிலா பேசுகிறாங்க. இப்படி ஒரு மருமக தான் எனக்கு வேணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்டா சோழா, எவ்வளோ நல்ல பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்கேடா அப்படின்னு நம்ம நடேசன் சோழனை கட்டி பிடிச்சி பயங்கர சந்தோஷமாக இருக்காரு. இதை பார்த்துட்டு நம்ம சோழனால் நம்பவே முடியல, நிலாவா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. அப்போ தான் நம்ம நிலா சோழன் கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப பாசமாக தான் இருப்போம் இருந்தோம். ஆனால் ஒரு தப்பு என் பேச்சை கேட்கல அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்க எல்லாருமே என்னை எதிரியாக பார்த்தாங்க. நான் செத்தாலும் பரவாயில்லைன்னு நினச்சாங்க. செத்து போனவளை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னு எங்கள் அப்பா கேட்டார். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தெரியாமல் இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணியும் கூட இவ்வளோ காம்ப்ளிகேஷன் இவ்வளோ பிரச்சனை இருந்தும் கூட நீங்கள் தைரியமாக எனக்காக நின்னீங்க. இந்த கல்யாணம் நடந்தும் கூட உங்கள் வீட்டில் உங்களை கொண்டாடுறாங்க, ரிசப்ஷன் வச்சு உங்களை சந்தோஷப்படுத்தணும், எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தை விட்டுட்டு நான் போக மாட்டேங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தைரியமாக உள்ளே போகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, அந்த வீட்டை நிலாவால் சகிச்சுக்க முடியுமா, என்னெல்லாம் மாற்றங்களை அந்த வீட்டில் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.